ம் ம்.
இவ வேற.
ஹலோ. ம் ஹலோ.
நம்ம எவ்வளோ பிஸி, இந்த டைம் தான் ஃபோன் பண்ணி கொஞ்சிட்டு இருப்பா. அப்புறம் ஃபோன் எடுக்கலன்னு வச்சுக்கோயேன், இன்னைக்கு காலைல என்ன சாப்பிட்ட, அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ண, எத்தனை மணிக்கு குளிச்ச, டீ குடிச்சியா காஃபி குடிச்சியா, இந்த மாதிரி 1000 கொஸ்டின் கேட்பா மச்சான். அதுக்கு தான் இந்த மாதிரி ஒர்க்கே இல்லைனாலும் ஃபோன் எடுக்கக்கூடாது.
ம்ஹும்.
மச்சான், பசங்க நைட்டு பார்ட்டி கூப்பிட்டாங்க, போவோமா?
எத்தனை மணி?
11 மணி.
11 மணியா? சரி போகலாம். பட் ஆனால் இவ வேற ஃபோன் பண்ணி 999 வா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நைட் டியூட்டின்னு சொல்லி மாற்றிக்கலாம். ஆனால் நீ என்ன பண்ணுற அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோ, ஓகேவா?
ஆ ஓகே.
மச்சான் ஸ்டேட்டஸ் கீட்டஸ் போட்டு மாட்டி விட்றாதடா வழக்கம் போல.
அதெல்லாம் இருக்கட்டும், ஃபோனை கட் பண்ணிட்டு பேசலாமே.
டேய்
ம்,
ஹலோ.
நீ பேசாத. என்னது, நான் உனக்கு டார்ச்சரா?
ஏ அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு லுல்லுலாய்.
செம்ம கான்ல இருக்க, மரியாதையா போயிடு. இதுல நீ என்னை நைட்டு பிளாக் பண்ணிட்டு பார்ட்டிக்கு வர போற. போ போ, போயிடு, அப்படியே போயிடு.
ஏய் கட் பண்ணிட்டாடா.
நம்ம வேலை தான்.
டேய் டேய் அவ கட் பண்ணிட்டாடா.
ம், வச்சுட்டு வேலையை பாரு.
நல்லா பண்றாடா.
Thank you.
சரி நீ சொல்லு, உனக்கு பையன் வேணுமா பொண்ணு வேணுமா?
எனக்கு பொண்ணு தான் வேணும்.
ஆனா எனக்கு பையன்தான் வேணும். அந்த பையனுக்கு கார்த்திக்னு பேர் வைக்கணும்.
அப்போ பொண்ணுக்கு ஜாஸ்மின் பேர் வைக்கணும்.
ம், பையன்தான்.
அப்போ உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ம் சரி ஓகே.
ம்
ம்.
ஆ
ஏய் என்ன பார்த்து எடுக்க மாட்டீங்களா?
இல்லை பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, லைட்டாக தான். வா வா,
சரி வாங்க, ஆயின்மெண்ட் போடலாம்.
பார்த்து பொறுமையா.
ம்
எப்போ பாரு லூஸு ஹால்லே படுத்துட்டு இருப்பான். ஏய் என் கூடயே வா சரியா? தனியாக கினியாக போய் மாட்டிக்காத, அப்புறம் நான் காப்பாற்றலாம் கோச்சிக்காத சரியா?
ம் சரி சரி.
ஏய் ஏய் ஏய், ரைட் ஹேண்ட் சைட் போகாதான், அந்த சைடு எனிமி இருக்கான் பார்த்து.
ஆ okay okay.
ஏய் ஏய், ரைட் ஹேண்ட் சைட் போவாத.
ஏய் எனிமி வர மாதிரி இருக்குடா.
ஏய் சொல்கிறேன்ல.
ஏய் எனிமிடா எனிமிடா எனிமிடா.
ஏய் எனிமி எனிமி எனிமி.
டேய் சுட்டான்டா சுட்டான்டா, ரிவைவ் பண்ணடா.
ஏய் ஐயோ, நான் சொல்கிறேன்ல அந்த சைட் போவாதன்ட்டு.
ஷோ, வந்து ரிவைவ் பண்ணாம நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏன் நானும் வந்து சாவத்துக்கா? நான் தான் சொல்கிறேன்ல அந்த சைட் போவாதன்ட்டு.
இது கூட பண்ண முடியல. சி.
ஏ ஏ ஐயோ, அடி பாவி, இதுக்கெல்லாம் அடி பிளாக் பண்ணுவ? ஐயோ.